நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். வாங்க இன்றைக்கி மஞ்சள் அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே எப்படி வளர்த்துறது மஞ்சள் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். தை பாதிக்கு மேலே போயிடுச்சுங்க. சரி, இது கொஞ்சம் காயிட்டுன்னு விட்டுருந்தேன். பாருங்க, கொஞ்சம் வாடிடுச்சு இந்த மஞ்சள். இங்கே ஒன்று, இங்கே ஒரு பேக்கு. அது பார்க்கலாம், அது எடுக்கலாமா என்னென்னு. இது லேட்டாக தான் ஊனுனேன், இது பார்க்கலாங்க. மொத்தம் இந்த 4 செடி பாருங்கள். இங்கே 2 செடி, அங்கே ஒரு செடி இருக்கு பாருங்கள். மஞ்சள் பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. மொத்தம் இன்றைக்கி ஒரு 5 தொட்டி அறுவடை எடுப்போம். அதோடு அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது அப்புறம் பார்ப்போம் என்னன்ட்டு. இதில் நிறையா இருந்ததுன்னா அதுலேயும் பார்க்கலாம். அது கொஞ்சம் லேட்டாக தான் ஊனேன். மஞ்சள் 5 தொட்டி எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக இன்றைக்கி அறுவடை பண்ணலாம். இந்த தொட்டியில் மட்டும் ஒரு செடி தான் வந்திருக்கு. ஏன்னா நான் வேறு ஒரு செடி கூடால முளைச்சிருந்ததுனால, அந்த பூச்செடி ஒன்று அதில் முளைச்சிருந்து அதனால நிறைய இது விடலைங்க, பக்க கிளையெல்லாம் வரல. பார்ப்போம். 5 தொட்டியில் இருக்குது. அது போக இன்னொரு தொட்டி இருக்குது பாருங்கள். அது இது முடிஞ்சால் அதை அப்புறம் பண்ணுவோம், இல்லாட்டி இப்போ பண்ணலாம். வாங்க, இந்த 5 தொட்டி இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, மணம் பாருங்க. இந்த மஞ்சள் இந்த தொட்டியில் வந்துங்க மஞ்சளுக்கு கொஞ்சம் இது போட்டிருக்கேன், மணல் போட்டிருக்கேன், தொழு உரம் போட்டிருக்கேன். மண் கலவை பண்ணும்போது மண்புழு உரம், தொழு உரம், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் போட்டிருக்குங்க. நல்லா எப்படி அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்க.
மஞ்சள் வளர்ப்பில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம மே மாதமே போட்டணுங்க, விதை ஊனி வச்சிடணும். இதை எடுத்து வச்சு முளைச்சி வந்துருங்க கொஞ்ச நாளில். முளைச்சி வந்தோடனையும் நம்ம தொட்டியில் மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கணும் முன்னாடியே. அப்படி தான் வச்சுருந்தேன் நான். இப்போயே மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருவேன். மஞ்சள் எடுத்தோடனேயுமே கொஞ்சம் மண் ஆற போட்டு காய வச்சு எடுத்து மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த கிழங்கே முளைச்சி வந்துடும். கொஞ்ச நாள் இப்படியே போட்டு வச்சுருந்திங்கன்னா முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து வேறு இதில் கோகோ பீட்டில் ஊனி விடுவேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், அருமையாக பெருசு பெருசாக. அடுத்தது இதை எடுப்போம். ஊனி விட்டுட்டு அதுக்கப்புறமா வேறு மண் கலவை ரெடி ஆயிருங்க. ஒரு மாதம் போட்டு வைப்பேன். மஞ்சள் என்ன கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு. இப்படி நிறையா இதுலேயே அரை கிலோ முக்கால் கிலோ பக்கம் இருக்கும் போல், ஒவ்வொன்றுலையும் முக்கால் கிலோ ஒரு கிலோ இருக்கும் போல். மஞ்சள் நிறையா வர்றதுக்குங்க நீங்கள் இது முன்னாடியே மண் கலவையில் தொழு உரம் கலக்கணும், வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் கலந்து வைக்கணும். மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் இடையில கொடுக்க வேண்டிய உரங்கள் வந்து கடலை புண்ணாக்கு கொடுப்பேங்க. கடலை புண்ணாக்கு தண்ணி கொடுப்பேன். இதிலெல்லாம் வேறு இந்த இதெல்லாம் எதுவும் சேர்த்துலைங்க. பஞ்சகாவியாக ஒரு டைம் கொடுப்பேன் கலந்த தண்ணியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பல். எப்பவுமே கிழங்கு வகைகளுக்கு சாம்பல் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா கிழங்கு பெருக்குங்க. கிழங்கு வந்து நல்லா பெருசாக திரட்சியாக வருங்க. நான் 2 டைம் சாம்பல் கரைச்சி ஊற்றினேன் பாருங்கள். எல்லா கிழங்கு வகைகளுக்குமே நீங்கள் கொஞ்சம் சாம்பல் ஊற்றி விடணும். கிழங்கு செடி வந்து நல்லா பக்க கிளை விட்டு வந்தால் தான் உங்களுக்கு நிறைய கிழங்கு இறங்கும். பாருங்கள், இது 3வது செடி. இங்கே பாருங்கள், இவ்வளோ பக்க கிளை வரும். பாருங்க, இதை எடுத்துடலாம். மஞ்சள் அறுவடை. மஞ்சள் மணம் பாருங்க, அப்படி உட்காந்துருக்க முடியல, அவ்வளோ நல்ல மணம். பாருங்க, இந்த வருஷம் எனக்கு நல்லா மஞ்சள் கிடச்சிருக்கு. நீர்க்கிழங்கு இல்லை பாருங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் தாங்க தொட்டியில் விட்டேன். மேல் மண் காஞ்சதுக்கப்புறம் தான் தண்ணி விட்டேங்க. டெய்லி செடிகளுக்கு விடும்போதெல்லாம் விடலை. தண்ணி அதிகமாக விட்டிங்கன்னா செடி வந்து அழுகி போயிடும், மஞ்சள் அழுகி போயிடும். அளவாக விடணும். சொத சொதப்பாக இருக்கக்கூடாது. மழை வரும்போதெல்லாம் நான் பார்த்து தான் தண்ணி விட்டேன். பாருங்க, இந்த மஞ்சள் எடுத்துட்டு அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் எடுப்போம். இந்த மஞ்சளெல்லாம் வெட்டி வேரெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா? பாருங்கள் வேருகள்லாம். இதில் நிறைய நீர்க்கிழங்கு இல்லைங்க. நீங்கள் மஞ்சள் வாங்கினா, அந்த பொங்கலுக்கு மஞ்சளை வாங்கினா ஒரு சின்ன தொட்டியில் மண் நிரப்பி, இந்த வாட்டர் can மாதிரி இருக்கிறதுல கூட மண் நிரப்பி நீங்கள் கொஞ்சம் மண்புழு உரம், கொஞ்சம் மாட்டுச்சாணத்தை நல்லா மக்கிய மாட்டுச்சாணத்தை கொஞ்சம் கலந்துவிட்டு வச்சிங்கன்னா நல்லா அறுவடை நம்மளுக்கு கிடைக்குங்க. ஒரு தொட்டியில் ஒரு 3/4 கிலோ மஞ்சள் எடுக்கலாம். சும்மா சாதாரண விளைச்சாவே 3/4 கிலோ பக்கம் எடுக்கலாம். அதை பார்த்து வளர்த்து என்ன ஒரு 2 டைம் இது ஊற்றுங்க, சாம்பல் ஊற்றுங்க. நான் சாம்பல் ஊற்றி விட்டேங்க. சாம்பல் ஊற்றுனா கொஞ்சம் நல்லா கிழங்கு பெருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா சூப்பராக நல்லா பெருக்குதுங்க மஞ்சள் கிழங்கு. நீர்க்கிழங்கு இல்லை. அந்த சாம்பல் வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும் போல் நல்லா. அதனால் இதில் ஒரு நீர்க்கிழங்கு கூட இல்லை பாருங்கள். எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இனி அதையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுக்கிறேன்.
பாருங்கள், அந்த லாஸ்ட் 2 தொட்டியில் வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் இருக்குது. 5 தொட்டி எடுத்து போட்டேன் இல்லைங்களா, 3 தொட்டியில் தான் இந்த மஞ்சள். அப்புறம் வந்து 2 வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், கருமஞ்சளா இல்லை வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் தான். அன்னைக்கு எடுத்து இல்லைங்களா கஸ்தூரி மஞ்சளும் கருமஞ்சளும், அதோட இதையும் எல்லாம் நாற்று எடுத்ததில் மாற்றி மாற்றி தொட்டி ஊனி வச்சதில் பாருங்க மறந்து போச்சு எது எதில் என்னென்ன ஊனுன்னு. பாருங்க, இந்த கஸ்தூரி மஞ்சளில் கூட கொஞ்சம் நீர் கிழங்கு வருதுங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் நீர் கிழங்கு. ஆனால் அந்த மஞ்சளில் ஒரு கிழங்கு கூட நீர் கிழங்கு இல்லைங்க. நம்ம சாப்பாட்டுக்கு உபயோகப்படுத்துகிற விரலி மஞ்சளில் கத்திரி இது வெட்டி வெட்டியே போயிடுச்சு. அங்கே வீட்டில் நிறைய போன வாரம் எடுத்த மஞ்சள், பொங்கல் கழித்து எடுத்த மஞ்சள் இருக்குது. இந்த மஞ்சள் அப்போ வெறும் மஞ்சள் பொங்கலுக்கு அளவாக தான், சாமி கும்பிட்ற அளவாக தான் எடுத்தேங்க. அப்புறம் கஸ்தூரி மஞ்சள், இது கருமஞ்சள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன் அதோட. பாருங்க, இது இந்த ஒரு செடியில் ஒரு வேறு பூச்செடி கூட வந்துருங்களா, அது பாருங்கள் கிழங்கு கம்மியாக வச்சுருக்கு. வேர் போகிறதுக்கு இல்லாமல் அந்த பூச்செடி சத்துக்களெல்லாம் இழுத்துருச்சு. இந்த சாமந்தி செடி ஒன்று வச்சுருந்தேன், அதுக்குள்ளே அது தானாக முளைச்சது, பிடுங்காமல் விட்டுட்டேன் பாருங்க. பிடுங்கி இப்போ நிறைய கிழங்கு கிடச்சிருக்கு. நம்ம அதுவும் தேவை, பாலினேஷனுக்கு அதுவும் தேவைன்னு விட்டுட்டேன். அது என்னடா நம்மளுக்கு அந்த ரூட்டெல்லாம் இது ரூட் இறங்காமல் தடுத்துருச்சு போல். பாருங்க, இந்த கூடை ஒன்று இருந்துச்சு, அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு அதில் ஒரு இந்த கவர் ஒன்று தார்பாய், காரோட தார்பாயை போட்டு விதை ஒன்று லேட்டாக தூணி வச்சேங்க. பார்க்கலாம், கொட்டி பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், 3 செடியில் உள்ளது இது. 3 தொட்டியில் உள்ள மஞ்சள் இது. இது வந்து 2 தொட்டியில் இந்த மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். பாருங்கள், வாங்க நம்ம இப்போது இங்கே ஒரு தொட்டி இருக்குது பாருங்கள். ஆனால் இது லேட்டாக வச்சேன். அறுவடை பண்ணலாமா இல்லை விடலாமா? பண்ணிடலாம், அறுவடை பண்ணிடலாம். நான் அகலமான கூடையில் தான் வச்சேன். சரி, இதை எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கிறேங்க. பாருங்க, இதுலேயும் நல்லா வந்திருக்கு. ஆனால் சில செடியெல்லாம் வளரல. இது வந்துங்க இந்த லக்டவுன் மஞ்சள் ஊனி வச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ இது வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. சரி, விதைக்காவது ஆயிடுச்சும் பாருங்கள். நீ லக்டவுன் மஞ்சள் அடுத்த வருஷம் வேறு தொட்டி கூட வைக்கலாம். இங்கே பாருங்கள், என்ன கலர், ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். நீ தனி தொட்டியில் அடுத்த வருஷம் ஊனி வைப்பேன். இது என்ன முளைச்சி வந்ததே நான் அக்ரின்டெக்ஸில் வாங்கிட்டு வரும்போதே லேட் ஆகிடுச்சு. அப்புறம் மண்ணை ரெடி பண்ணி ஊனும்போது இப்போ உங்களுக்கு நாள் கம்மியாக தான் இருக்கும். அடுத்த வருஷம் முன்னாடி ஊனி வச்சிடும். இது பாருங்க, அப்பா நல்லா வந்திருக்கு மஞ்சள். இது மஞ்சள் வளர்க்குறது எப்படின்னா, நான் இந்த வருஷம்தான் நல்லா கற்றுக்கிட்டேன். எப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா, இது மஞ்சள் இது போடும்போதே நல்லா இது மாட்டுச்சாணம் நல்லா மக்கிய மாட்டுச்சாணம் உரம் கலக்கணுங்க. மணல் கொஞ்சம் கலக்கணும், மண்புழு உரம் நம்ம எல்லா மண் கலவை மாதிரியே ரெடி பண்ணிவிட்டு அதோட இந்த இது மண் கலவையில் அப்புறம் உயிர் உரங்கள் எல்லாம் கலந்து வச்சேங்க. சூடோமோனஸ், ட்ரைகோட்ரமா விரிடி இதெல்லாமே கலந்து வச்சேன். கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் ஒரு கைப்பிடி கலந்துங்க ஒவ்வொரு தொட்டிக்கும். எல்லா மண் கலவை மாதிரியே ரெடி பண்ணேன். ஆனால் என்ன கொஞ்சம் மணல் கலந்தேன். ஏன்னா மண் கொஞ்சம் ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் இருக்கிறதுக்காக மணல் கலந்து வச்சேன். இவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள் கிழங்கு. நாமளே மஞ்சள் விவசாயி ஐட்டம் போல்.
இது ஊற்றுனேங்க, கடலை புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் ஊற வச்சு ஊற்றினேன். அதுக்கப்புறம் 2 டைமு இது அப்போ உடைக்கணும். 2 டைம் சாம்பல் கரைச்சி ஊற்றினேன். 2 டைமுங்கிறது கூட ஒரு டைம் ஊற்றிருப்பேன். சாம்பல் ஊற்றினேன் பாருங்க. அதனால தான் கிழங்கு எப்பவுமே கிழங்கெல்லாம் திரட்சியாக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த கிழங்குக்குமே கொஞ்சம் சாம்பல் ஊற்றி விடுங்க. தண்ணியில் கரைச்சி சாம்பல் ஊற்றுனீங்கன்னா கிழங்கு ரொம்ப பெருசாக வருதுங்க. நானும் பார்த்துட்டேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வளர்த்தேன், அதில் கூட அப்படி தாங்க சாம்பல் கரைச்சி ஊற்றுனேங்க. சாம்பல் கரைச்சி ஊற்றுனா கொஞ்சம் கிழங்கு பெருசாக வைக்கிது. அவ்வளோதாங்க, அறுவடை முடிஞ்சிச்சு. நான் இதெல்லாம் கழுவிட்டு உங்களுக்கு கீழே கொண்டு போய் காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ மஞ்சள்னு எடை போட்டுடலாம். எல்லாம் கழுவி எடுத்துகிட்டு போய் எடை போடலாங்க. நம்ம மஞ்சள் அறுவடை பார்த்திங்களா? இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவிட்டு கழுவி கீழே போய் எடை போட்டு பார்க்கலாங்க. அப்புறங்க எல்லாம் தோட்டமெல்லாம் எல்லாம் காலி ஆகிடுச்சு. மஞ்சள் எல்லாம் எடுத்தோடனேயுமே தோட்டம் காலி ஆகிடுச்சு. எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ மஞ்சள்னு பார்த்துருவோம். நீ அடுத்த வருஷம் கொஞ்சம் நம்ம சமைக்கிற மஞ்சள் நிறையா போடலாம். நம்ம மஞ்சள் கிழங்கு எல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. கீழே எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், இது நம்ம சமையல் மஞ்சள், விரலி மஞ்சள், சமைக்கிற மஞ்சள் பாருங்கள். போன டைம் எடுத்த மஞ்சள் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் ஒரு வாரம் ஆச்சு காஞ்சிருச்சு பாருங்கள். இது வந்து கருமஞ்சள் பார்த்தீங்களா? இதெல்லாம் இங்கே இருக்குது. போன டைம் 1 கிலோ பக்கம் கிடச்சிச்சு, இது 1 கிலோ பக்கம் கிடச்சிது. கஸ்தூரி மஞ்சள், கருமஞ்சள்லாம். இப்போ நாம் வந்து பாருங்கள் கிழங்கு வகைகள்லாம் இருக்குது. இப்போ நாம் வந்து இப்போ இந்த மஞ்சள் மறுபடியும் 2 தொட்டியில் இருந்துச்சுங்க. இந்த மஞ்சள் ஆக்குன்னு இது எடுக்காமல் விட்டுட்டேன். இது இந்த மஞ்சள் தான் இருக்குது 5 தொட்டியில் அப்படின்னு பார்த்தா இது 3 தொட்டியில் வச்சுருக்கு. அப்புறம் ஒரு ரவுண்டு கூடையில் ஒன்று வச்சுருந்தேன். 4 தொட்டி மஞ்சள் இது. இது இந்த மஞ்சள் 4 தொட்டி மஞ்சள். இதில் 2 தொட்டின்னா 6 தொட்டிலையுமே இதுதான் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படியும் மாற்றி வச்சுருக்கேன், ஞாபகம் இல்லை. பாருங்கள், நம்ம எடை போட்டுடலாம்.
எடை மைனஸ் பண்ணி கிழங்கெல்லாம் எடை போட்டுடலாங்க. இப்போது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பாருங்கள், 1 கிலோ இருக்குது. அடுத்தது தட்டை மைனஸ் பண்ணியாச்சு. இன்னும் அடுத்தது அள்ளி போடலாம். இதோட 2 கிலோ இருக்குதுங்க. அடுத்தது மைனஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், 2 கிலோ போட்டாச்சு. அடுத்தது 3வது கிலோ. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரு கிழங்கு பெருசு பெருசாக நல்லா திரட்சியாக வந்துருக்குதுங்க. இந்த பாருங்கள், இதோட 3 கிலோ. இதில் கொட்ட முடியுமா? சரி, இப்படி கொட்டிக்கலாம்.
3 கிலோ கொட்டியிருக்கு. அடுத்தது மைனஸ் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது. 391. இது ஒரு கிழங்கு பாருங்கள். நம்மளுக்கு 3.5 கிலோ கிடச்சிருக்கு நம்ம சமையல் மஞ்சள். அதில் 3 கிலோ கொட்டியிருக்கிறேங்க. இதில் இது ஒரு அரை கிலோ, 3.5 கிலோ கிழக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், இந்த மஞ்சள் இங்கே வெட்டி வச்சுருந்தேன். அவ்வளோதாங்க, 3.5 கிலோ கிடச்சிருக்கா. அது போக இது லக்டவுன் மஞ்சளுங்க. எவ்வளோன்னு பார்ப்போம். இது ஒரு 79 கிராம் கிடச்சிருக்குங்க. இது விதைக்கி வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் போன டைமே ஒரு கிலோவுக்கு ஒரு 50 கிராமே என்னமோ கம்மியாக இருந்துச்சு. ஒரு தொட்டிலேயே இருந்துச்சு அவ்வளவு. இது என்ன 2 தொட்டிலையும் சேர்ந்து தான். இது அரை கிலோ இருக்குங்க. 596 கிராம், 600 கிராம் பக்கம் இருக்குது. அவ்வளோதான் இருக்கா பாருங்கள். இது ஒரு அரை கிலோ இருக்குது கரெக்டாக. இங்கே ஒரு பீஸ் இருக்குது, அதை போட்டு அரை கிலோ இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த முறை வந்து 4 வகையான மஞ்சள் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து பாருங்கள், இது வந்து நம்ம இந்த மஞ்சள் சமைக்கிற மஞ்சள், இது விரலி மஞ்சள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள். இது கருமஞ்சள் பாருங்கள். இது கஸ்தூரி மஞ்சள், சரிங்களா. இதுக்கப்புறம் இது லக்டவுன் மஞ்சள். இதோட நிறமும் இந்த நிறமும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்த்தீங்களா. இந்த முறை 4 வகையான மஞ்சள் அறுவடை பண்ணியிருக்கு. இது வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், கேரளா மஞ்சளுங்க இது. இது முகத்துக்கு போட்டால் நல்லா கலர் ஆவாங்க. இது வந்து கருமஞ்சள். இது வந்து வைத்தியத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது, நல்லது ஆன்மீகத்துக்கெல்லாம் நல்ல மஞ்சளுங்க. இது சமைக்கிற மஞ்சள், இது சமைக்கிற மஞ்சள் தான். இது ஆனால் கம்மியாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது.
இந்த முறை நம்மளுக்கு கிடைச்ச 3.5 கிலோ மஞ்சளுங்க. அப்புறம் வேக வச்சு பொடி அரைக்கலாம். எவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்கு நம்மளுக்கு பாருங்கள். சமைக்கிறதுக்கு இந்த முறை கிடைச்ச மஞ்சள் 3.5 கிலோ மஞ்சள் கிடச்சிருக்கு. மொத்தம் இந்த மஞ்சள் 3.5 கிலோ சமைக்கிற மஞ்சள், இது ஒரு 1.5 கிலோ, கருமஞ்சள் ஒரு 1 கிலோ, எல்லாம் சேர்ந்து மொத்தம் 6 கிலோ மஞ்சள் கிடச்சிருக்குதுங்க நம்மளுக்கு. பாருங்கள், இந்த வருஷம் மொத்தம் அடுத்த வருஷம் இந்த மஞ்சளே 6 கிலோ எடுக்கணும். இன்னும் 2 தொட்டி சேர்த்தி போடணும். பாருங்கள், இந்த 4 வகையான மஞ்சள் நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் பயிர் பண்ணி விளைச்சல் எடுத்திருக்கேன். மஞ்சள் கிழங்கு மட்டும் 4 வகையான கிழங்கு, மஞ்சள் கிழங்கு. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.